கன்னி ராசினவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சிக்கல் அப்படின்னு அமைஞ்சிருக்கும் 2024. இப்போ உங்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நண்பர்கள் வந்து கிடைத்தாலும் நீங்கள் கொஞ்சம் நம்பி பழக வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் 2025லேயும் உங்களுக்கு பாதிக்காமல் இருக்கிறதுக்கு உங்கள் மனதைரியத்தை விட்டுறாதீங்க. நல்லா அபகமாக இருக்குது. நீங்கள் எதுவும் ஒரு விஷயங்கள் எடுக்கணும்னா சனீஸ்வர பகவானுடைய பார்வை இருந்தாலும் இதை மாற்றுறதுக்கும் வழி வாய்ப்புகள் இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த சனீஸ்வர பகவானுடைய பார்வை அனைத்தும் படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துமே நீங்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு வரம் தேடிக்கிட்டு இருந்தாலோ இல்லாட்டினா உங்களுக்கு பண வரவு கம்மியாக இருந்தோ, இது வரைக்கும் எனக்கு கடன் அடைக்க முடியாமல் துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அத்தனையுமே நீக்கி உங்களுக்கு நல்ல பலன்கள், நல்ல வரவுகள் இருக்குது. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இது எளிமையான ஒரு பரிகாரம் தான். உங்களுக்கு வரம் தேடிக்கிட்டு இருந்தாலும் அந்த வரம் அமையாமல் இருந்தாலும் கண்டிப்பாக சீக்கிரத்தில் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் போக வேண்டிய கோயில் எது பார்த்தீங்கன்னா பழனி தான். மலை மேலே இருக்கக்கூடிய பழனி முருகனை போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை என்னால் பழனிக்கு போக முடியலை அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை கோயில் ஏதாவது ஒரு சரௌண்டிங்கில் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டரோ 20 கிலோமீட்டரில் மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அங்கே இருக்க விநாயகர், அந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு வெடலை பச்சை கற்பூரத்தை மேலே பொருத்தி நீங்கள் அந்த விநாயகருக்கு வெடலையை அடிச்சுட்டு இந்த முருகப்பெருமானை வணங்குங்க. உங்கள் கன்னிராசிக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வரம் தானாக தேடி வரும். அதேமாதிரி இது ஆண்மகனோ பெண்ணோ யாருக்காக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். விநாயகர் பெருமானும் சரி, அந்த முருகப்பெருமானுடைய அருளும் சரி, உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு அந்த இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கன்னிராசி உள்ளவங்களுக்கு எந்த விஷயம் கேட்காம இருந்தாலும் இந்த 2025 கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல பலனை நாட்கள் கடத்தாமல் செய்யுங்க. நம்ம வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை தான் பதிவு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.